கரெக்டாக அந்த வெட்டிங் சீன் நடக்கும். அவங்க கையிலேருந்து அந்த ரிங்கை மோதிரத்தை பிடிங்கிட்டு இது போகிறப்ப unna nenachen pattu padichen சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாட்டு வரும்போது அழுவுறேன் நான் அப்படியே.
மோதிரம்.
Unna nenachen pattu padichen தங்கமே ஞான தங்கமே.
என்னடா இது, அந்த மனுஷன் வந்து நம்மளை வந்து ஏ என்னமோ இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
செம்ம பாட்டு.
ஜி ஜி என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
அப்போ வந்து சிக்ஸ்த்து செவன்த்து அந்த மாதிரி.
சிக்ஸ்த்து செவன்த்ல மோதிரம் கட்டினதுக்கு அழுவுறீங்க நீங்க.
அந்த அந்த வர நடுவில் வர லைன்ஸ் எல்லாம் கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனேன்
ம் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காத்தடிக்கும்
விற்க போனேன், விற்கும்
காற்றடிக்கும் நேரம்.
நேரம்.
நேரம் மாவு விற்க போனேன்.
கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன்,
ஒரு மாதிரி ரிலேட்டபிளாவும் இருந்துச்சு, கவித்துவமாவும் இருந்துச்சா.
ம்
ஏழாவது படிக்கிற பையனை கூட புரியுற அளவுக்கு அறிவு இருந்துச்சு.
காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து பர்சனல் ஃபேவரட் வந்து மூன்றாம் பிறை. ஸோ அதில் வந்து அந்த கண்ணே கலைமானே பாட்டு வந்து ரொம்ப அடிக்கடி கேட்பாங்க. சரி, ஒரு நாள் வந்து அந்த படம் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து சன் டிவிலையோ கே டிவிலையோ போடுறப்ப பார்த்தோம். அப்புறம் அதுவும் அந்த படமும் கிளைமேக்ஸில் வந்து விட்டு போயிடுவாங்க, விஜி விட்டு போயிடுவாங்க.
நீ இல்லாமல் எது நிம்மதி?
விஜி விட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து கண்ணதாசனோட பாட்டு வரும். ஸோ.
இவருக்கு இவருக்கு பிடிச்ச பாட்டுலாம் தெரியுதா? விட்டுட்டு போறது, புடுங்கிட்டு போறது. அதாவது மேனிஃபெஸ்டேஷன் இப்போ ஒன்று சொல்றாங்க, அதை கரெக்டாக தானே சொல்கிறேன்? ஆ, அந்த மாதிரி வந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரி பாசிட்டிவாக பார்க்கணும். kamalhassan வந்து அவரை லவ் பண்ணி அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணுற படங்கள்லாம் நிறைய இருக்கும்ல, அவர் இது பண்ணுற மாதிரி அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து மோட்டிவேட் ஆகும்.